மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த சீர்காழி தாலுகா மேலமூவர்க்கரை பெருந்தோட்டம் கிராமத்தில் மீனவ கிராம கூட்டம் நடைபெற்றது. அதில் அக்கிர கிராமத்தைச் சேர்ந்த சண்முகசுந்தரம், அவரது மகள் சூர்யா, ஸ்ரீராம், விஷ்ணு ஆகியோர் சென்றுள்ளனர். அப்போது மூவரையும் நீங்கள் ஏன் கூட்டத்திற்கு வந்தீர்கள், உங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்துள்ளோம், நீங்கள் எப்படி வரலாம் என்று அருவருக்கத்தக்க வார்த்தைகளால் திட்டி நாகராஜன் என்பவரின் தூண்டுதலின் பேரில் ராம்ஜி, நீலமேகம், பிரதாப், ஜீவா, சுப்பிரமணியன், நிதிஷ், சுகுணேஸ்வரன், சர்க்குணம், நிவாஸ், வித்யேந்திரன் ஆகியோர் ஒன்று சேர்ந்து லதாவின் கணவர் சண்முகசுந்தரத்தை தலையில் அரிவாளால் தாக்கி அவரது காதை கத்தியால் அறுத்ததாக கூறப்படுகிறது. உடன் அவரது மகன்கள் சூர்யா, ஸ்ரீராம், விஷ்ணு ஆகிய நான்கு பேரையும் கையில் வைத்திருந்த கட்டையாலும் இரும்பு ஆயுதங்களாலும் கற்களை கொண்டு தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதில் அவர்களுக்கு பலத்த காயம் ஏற்பட்டு சீர்காழி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சண்முகசுந்தரத்திற்கு தலையில் பதினோரு தையலும் காதில் நான்கு தையலும் போடப்பட்டுள்ளது. அவரது மகன்கள் ஸ்ரீராம் கையில் எலும்பு உடைந்து அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. மற்ற மகன்களுக்கு காயங்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து சண்முகசுந்தரத்தின் மனைவி லதா மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலினிடம் சம்பவம் குறித்து நடவடிக்கை எடுக்க கோரி மனு அளித்துள்ளார்.
போங்க போங்க போங்க, உள்ளே போயிடுங்க.
தாங்க முடியல சார். நாங்கள் நாலு நாளாக புழுவா துடிக்கிறோம் சார். என் பிள்ளையும் எனக்கு உயிரோட வேணும் சார். ரொம்ப கஷ்டப்படுறோம் சார். நாங்கள் எங்களை எந்த ஒரு பேச்சுக்கு நாங்கள் போவாத, நாங்கள் எங்களை படுத்தி பாடா படுத்து போன பிள்ளை அந்த மாதிரி ஊரே பார்த்துட்டு அடிச்சுட்டு சார். யாரு ஓடியாந்தாங்களோ ரொம்ப எல்லாம் நாகராஜனுங்கிற பையன் தான் சார் என் குடும்பத்துக்கே காரணம்.
எங்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த தூண்டுதலே நாகராஜனுங்கிறவங்க தான். எங்களுக்கு ஃபுல்லாக கொலை மிரட்டல் கொடுக்கறது, அசிங்கமான வார்த்தையில பேசுறது, என்னை வந்து மானபங்கப்படுத்தாம விட மாட்டான்னு சொல்றதும் அவன் தான்.
எங்களுக்கு கொலை மிரட்டு பண்றது அவன் தான் சார். எல்லாரும் எங்களுக்கு
அந்த நாகராஜனுங்கிறவன் ஃபுல் தூண்டுதல்.
நேற்று வீட்டுக்கு போய் கூட திரும்பி ஓடி வந்துட்டோம் சார்.
நல்ல செருப்பு கூட இல்லாம ஓடியாந்தோம் சார். அதோட தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். நேற்று வந்து கூட நாங்கள் சொல்லி பார்த்தோம், யாரும் எங்களுக்கு எந்த உதவியும் பண்ணலை சார்.
சார் பார்த்துதாங்க சார் எங்களுக்கு.
என் பேர் லலிதா. என் ஊர் மேலமுர்க்கரை. என் புருஷன் கணவர் சண்முக சுந்தரனுங்கிறவங்க ஊர் கூட்டத்துக்கு போனது. எங்கள் ஊருக்கு நிர்வாகம் பேசுகிறாங்கன்னு போனது. போன இடத்துல அவங்க லேட்டாக வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அசிங்கமான முறையில் பேசி தவறாக பிடிச்சி அடிச்சிட்டாங்க. பத்து பன்னெண்டு பேர் அடித்து அருவாயாலையும் அதையும் இரும்பு அது இதுன்னு தாக்கிட்டாங்க. என் பிள்ளைங்க கை காலெலாம் உடச்சிட்டாங்க. என் பிள்ளைகள்லாம் ரொம்ப சீரியஸான நிலமையில இருக்குது. உங்களை இந்த ஊரில் வைக்க மாட்டேன்னு எங்களுக்கு கொலை மிரட்டல் விட்றாங்க. அசிங்கமான முறையில் என்ன அவமானப்படுத்துகிறாங்க.
நேற்று நான் போய் கூட எங்கள் ஊரில் என்னை விட்டு துரத்தி நான் வந்துட்டேன். ஊரை விட்டு ஊர்லேயே சேர்க்க விடாத அளவுக்கு செய்கிறாங்க. எங்களுக்கு நீங்கள் தான் பார்த்து ஒரு நல்ல வழியை காட்டணும். நாங்கள் வந்து எங்களுக்கு உதவி கேட்டு நாங்கள் நாடி வந்திருக்கோம். இங்கே
எஸ்பி ஆஃபீஸுக்கு மனு வந்திருக்கோம்.
எஸ்பி ஆஃபீஸுக்கு மனு கொடுக்க வந்திருக்கிறோம்.
வீட்டுக்காரர் பிள்ளைங்களாம் எங்கே இருக்குது?
எல்லாம் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, சீர்காழி ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க, மருத்துவமனையில் தான் இருக்காங்க. இது வரைக்கும் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், புதன்கிழமை கொடுத்தோம். இது வரைக்குமே யாரையுமே பிடிக்கல, எல்லாம் ஃப்ரீயாக தான் இருக்கிறாங்க. நாங்களும் சொல்லி சொல்லி பார்த்துட்டோம், யாருமே இது வரைக்கும் எந்த ஒரு ரிஸ்க்கும் எடுக்கலை.
எங்கள் பாதுகாப்பு கேட்டு தான் எஸ்பி ஆஃபீஸ்
எங்களுக்கு பாதுகாப்பு கேட்டு வந்து நாங்கள் இங்கே நிற்கிறோம். எஸ்பி ஆஃபீஸுக்கு வந்திருக்கோம்.
எங்களை ஊரை விட்டு ஒதுக்கிட்டாங்க, தண்ணி கொடுக்க மாட்டாங்க, இது பண்ண மாட்டாங்க.
ஊரை விட்டு ஒதுக்கிட்டாங்க.
இல்லை பிரச்சனை சொல்லுங்கள்.
எங்களுக்காக எங் எங்களுக்காக உதவி செஞ்சவங்களையும் ஊரில் ஊரை சுற்றி மறைக்கிறாங்க, எங்களையும் மறைக்கிறாங்க. ஊரை சுற்றி எங்களுக்கு உதவி செஞ்சவங்களையும் மறைக்கிறாங்க. எங்களுக்குன்னு யாரும் வரக்கூடாது, உங்களுக்கு யார் இருக்கிறா அப்படின்னு கேட்குறாங்க. உங்களை கொன்னாலும் பார்க்க ஆள் கிடையாது அப்படின்னுங்கிற மாதிரி கேட்குறாங்க. எங்களுக்கு கொலை மிரட்டல் தான் ஃபுல்லாக விட்றாங்க.
பாதுகாப்பு கேட்டு தான் எஸ்பி ஆஃபீஸ்.
பாதுகாப்பு கேட்டு தான் நாங்கள் எஸ்பி ஆஃபீஸ் வந்திருக்கோம்.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.